வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனார் கூட வருவார் யாரும் இல்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, எதற்கோ நீங்க நேரத்தை கொடுக்கறீங்க. ஒரு 10 நிமிஷம் கடவுளுடைய வார்த்தைக்கு நேராக நீங்கள் திரும்பும்படி உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். வீட்டுக்குள்ள இருக்கிற அக்காமார், ஐயாமார், அண்ணமார், நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே வாங்க. ஒரு 10 நிமிஷம் உங்களுக்காக நாங்க சிறப்பு பிரார்த்தனை செய்வதற்காக நாங்க வந்திருக்கிறோம். ஒருவேளை வியாதியோடு, பலவீனத்தோடு, தீராத கடன் பிரச்சனை, உங்க குடும்பத்துல பலவிதமான சாத்தானுடைய போராட்டம், இப்படி பலவிதமான பிரச்சனையில நீங்க சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு உங்களுக்காக நாங்க பிரார்த்தனை பண்ண வந்திருக்கிறோம், ஜெபம் பண்ண வந்திருக்கிறோம். இலவசம், இலவசம், இலவசம். ஆகையினால நீங்க எல்லாரும் வாங்க, படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் வெளியே வாங்க. உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ண போறோம். ஏசப்பா உங்களுக்கு நல்ல படிப்பு தரப்போறார். வேலை செய்யற, வீட்டுல இருக்கிற சந்தோஷத்தை, சமாதானத்தை, நிம்மதி இழந்து இருக்கிற எல்லாரும் நீங்க வெளியே வாங்க. கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம் தான், ரொம்ப நேரம் இல்ல. 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ள நாங்க முடிச்சிட்டு கிளம்பிறப்போம். இலவசம், இலவசம் முற்றிலும். ஆகையினால வாங்க. இப்ப நான் பைபிள்ல இருந்து ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் உங்களுக்காக சொல்லி நாங்க ஜெபம் பண்ண போறோம். ஒரு வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இது கர்த்தருடைய வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில். ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருக்குமே கஷ்டம், பிரச்சனை, போராட்டம் எல்லாமே வருது.
இந்த பிரச்சனை, போராட்டம், ஒரு ஆபத்து, கஷ்டம் அப்படி வருகிற பொழுது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு உங்களை உண்டாக்கின கடவுள் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு. கஷ்டம் வரும்போது, பிரச்சனை வரும்போது, போராட்டம் வருகிற பொழுது, தீராத வியாதி உங்களுடைய சரீரத்துல ஏற்படுகிற பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட வேண்டும். நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடலாம். இயேசுவை கூப்பிடுவதற்கு அவங்க கூப்பிடணும், இவங்க கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறைலாம் கிடையாது. இந்த பூமியில் இருக்கிற எல்லாருமே ஆண்டவராகிய இயேசுவை கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடலாம். உங்களுக்கு ஒரு ஆபத்து, ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, போராட்டம்னு வருகிற பொழுது நீங்க இயேசு அப்படிங்கிற அந்த பெயரை சொல்லி நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்க பக்கத்துல அவர் வந்து உங்களை தொட்டு சுகமாக்குவார். உங்க குடும்பத்திற்கு சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார், நிம்மதி தருவார். இயேசுங்கிற அந்த ஒரு பெயர் போதும். இந்த பெயரை கூப்பிடுறதுக்கு நீங்க பணம் காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முற்றிலும் இலவசம். இருக்கிற இடத்துல இருந்து இயேசுவேன்னு நீங்க கூப்பிட்டா போதும், அவர் உங்க பக்கத்துல வருவார். இயேசுதான் வந்து வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர், சர்வ சிருஷ்டியையும் உண்டாக்கினவர் யாரென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசுவை நீங்க கூப்பிடலாம். அவர் தான் சொல்றார், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு குருடன், அவனுடைய தொழில் என்ன அப்படின்னா பிச்சை எடுக்கிறது. அவன் என்ன பண்றான்னா, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு கூப்பிட்டான். பாருங்க, ஏசப்பா போய்கிட்டு இருந்தவரு அப்படியே நிற்கிறார். ஏசப்பா நின்னு சொல்றார், அந்த குருடனை நீங்க கூப்பிட்டுட்டு வாங்க. அந்த குருடனை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே ஏசப்பா கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும்? இன்னைக்கு உங்களை பார்த்து அதே வார்த்தை தான் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும் மகனே, நான் உனக்கு என்ன செய்யணும் மகளே அப்படின்னு உங்க எல்லாரையும் பார்த்து கேட்கிறார். அந்த குருடன் சொல்றான், ஐயா நான் பார்வையடையணும். பாருங்க, உடனே உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுதுன்னு சொன்னார். உடனே அந்த குருடனுக்கு பார்வை கிடைத்தது. எத்தனை ஒரு மகிழ்ச்சி பாருங்க, எத்தனை ஒரு சந்தோஷம் பாருங்க. அந்த சந்தோஷத்தையும் அந்த மகிழ்ச்சியும் இன்னைக்கு உங்களுக்கு கொடுப்பதற்காக ஏசப்பா இங்க வந்திருக்கிறாங்க. அதனால நீங்க யாரா இருந்தாலும் சரி, நாங்க உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறோம். நீங்க இந்த பிரார்த்தனையில இந்த ஜெபத்துல வந்து கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு நிச்சயமாகவே ஏசப்பா இன்றைக்கு ஒரு அற்புதத்தையும் ஒரு அதிசயத்தையும் உங்க வாழ்க்கையில செய்ய போவது நிச்சயம். அங்காங்கிருந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இந்த ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா போதும், உங்க வாழ்க்கையில நீங்க விரும்புகிற சந்தோஷம், சமாதானம், நிம்மதி எல்லாமே கிடைக்கும். கஷ்டம் மாறும், பிரச்சனை மாறும், எல்லா விதமான நோயும் தீரும். இலவசமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சகல ஆசீர்வாதத்தை தருவதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். அதனால்தான் நாங்க உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகையினால இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறோம். இந்த பிரார்த்தனை நேரத்துல, இந்த ஜெப நேரத்துல நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கண்களை மூடி ஏசப்பான்னு நீங்க மனசுல நினைச்சு அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் தான் இன்னைக்கு சொல்றார், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னவர் இப்போ இங்க வந்திருக்கிறார். எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன்னு சொன்ன ஏசப்பா இங்க வந்திருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, உங்களை ஆசீர்வதித்து, உங்க கஷ்டத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி, வியாதியிலிருந்து உங்களை விடுதலையாக்கி, உங்களை இந்த பூமியில ஆசீர்வாதமாய் வாழ வைக்கன்னு விரும்புறார். 2000 வருஷங்களுக்கு முன்பாக இந்த பூமியில இயேசு கிறிஸ்து பிறந்தார். 33 வருடங்கள் வாழ்ந்து கடைசியில எல்லா மனிதனுடைய பாவத்துக்காக, சாபத்துக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். அந்த ரத்தம் தான் நமக்கு சமாதானத்தையும், அந்த ரத்தம் தான் நமக்கு விடுதலையும், அந்த ரத்தம் தான் நமக்கு சந்தோஷத்தையும் தருகிறது. ஆகையினால இயேசு இன்னைக்கு உங்களை அழைக்கிறார். யாரா இருந்தாலும் சரி வாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே போலதான் ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் ஏற்றுக்கொண்டு ஏசப்பா கிட்ட வந்தேன். என்னை ஏசப்பா சுகமாக்கினார். வியாதி நேரத்துல இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன், என்னை சுகமாக்கினார். என் பக்கத்துல வந்து என்னை தொட்டார், என்னை வாழ வைத்தார். அந்த இயேசு இன்றைக்கு இங்க வந்திருக்கிறார், உங்களை அழைக்கிறார். ஆகையினாலே வாங்க, உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போகிறோம். பரலோக தகப்பனே, இந்த தெருவில் இருக்கிற, இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா மக்கள் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இப்பொழுது இறங்கட்டும். ஆண்டவரே, இந்த கிராமத்திலிருந்து யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ ஏசப்பா, அவர்களுக்கெல்லாம் நீங்க ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு நன்மையும் ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எல்லாவற்றிற்கும் மேலாக பாவ மன்னிப்பு நிச்சயத்தையும் கொடுத்து சொர்க்கத்தின் பிள்ளைகளாய் மாற்றி ஆசீர்வதிங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் நீங்க ஆசீர்வதிங்க. அந்த குருடனுக்கு சுகம் கொடுத்தது போல, எனக்கு சுகம் கொடுத்தது போல, ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிற அத்தனை பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.